துவாதசி திதியின் அதிபதி திருமால் என்பதால் இந்த திதியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு உண்டாகும். அவர்கள் பணக்காரராக இருப்பதுடன் பெண்களால் மிகவும் விரும்பப்படுவார்கள். பெண்கள் மத்தியில் இவர்களுக்கு தனி இடம் இருக்கும். அவர்களின் பேச்சுத்திறன், சிந்தனை மற்றும் சமூகத்தில் அவர்கள் காட்டும் செயல்பாடுகள் காரணமாக பலரும் இவர்களை மதிப்பார்கள். துவாதசி திதியில் பிறந்தவர்கள் அதிக சொத்து சேர்ப்பதிலும் ஆர்வம் காட்டுவர். அவர்கள் எதிரிகளின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். ஏனெனில் அவர்கள் சாதனை புரியும் போதெல்லாம் அவர்களை பொறுக்க முடியாதவர்கள் சிலர் தோன்றலாம். ஆனால் இவர்களின் முயற்சி மற்றும் சாமர்த்தியத்தால் அவர்கள் எதையும் தாண்டிச் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். துவாதசி திதி விருந்துண்ண, தானம் செய்ய, தானியங்களை சேமிக்க, தர்ம காரியங்களில் ஈடுபட ஏற்ற நாளாகும். இத்திதியில் செய்யப்படும் எந்த ஒரு பொருளாதாரச் செலவும் எதிர்காலத்தில் பெரும் லாபமாக மாறும். எனவே புதிய முதலீடுகள், கோவில் சம்பந்தமான பணிகள், சிற்பம், ஓவியம், கலைகளை பயிலுதல் போன்ற காரியங்களை செய்ய ஏற்ற நாளாகும். ஆனால் திருவோணம் நட்சத்திரம் இணையும் துவாதசி மட்டும் இதற்கேற்பாது. மகரம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் இந்த நாளில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். அவர்கள் எடுத்த முடிவுகள் எதிர்பாராத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். எனவே எந்த ஒரு முக்கியமான முடிவும் ஆராய்ந்து எடுக்க வேண்டும். முருகனை முழு பக்தியுடன் வழிபட்டால் எதிரிகள் அடங்கிவிடுவர். வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிகழும். மேலும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெற்றி பெற முடியும்.